To browse videos and photos அப்படின்னு கிளிக் பண்ணீங்கல்ல, அப்படி கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது வந்து ப்ரௌஸ் பண்ணி போகும். ப்ரௌஸ் பண்ணி எங்கே போகும்? வேறு ஒரு ஃபோல்டருக்கு போகும். அந்த ஃபோல்டருக்கு போய் உங்கள் ஃபைல்ஸை வந்து எடுத்துகிட்டு வரும். இது வந்து ப்ராசஸிங் டைம் ஸ்லோவாக லோட் ஆகுது. லோட் ஆகிட்டு இந்த மாதிரி ப்ராசஸிங் இது மாதிரி போகும். போகிறதுல உங்களுக்கு என்ன கோலம் வேணுங்கிறத மை கம்ப்யூட்டருங்கிறத கிளிக் பண்ணி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி இங்கே வந்து ஓப்பன் ஆகிருக்கக்கூடியதுலேருந்து நீங்கள் இந்த யூடியூப்ஸ் ஆன்லைன் ஆட்ஸ் யூடியூப்ஸ் ஃபீச் அப்படின்னு போட்டிருக்கேன்ல, இதில் இருக்கக்கூடியதை நீங்கள் எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கிறீங்க. இப்போ நான் வந்து 16/10 அப்படிங்கிற டேட்டில் போட்டுக்கிற ஃபோல்டருக்குள்ளேருந்து ஒரு ஃபைலை வந்து எடுக்கிறதுக்காக கிளிக் பண்ணிக்கிறேன். நம்ம ரெக்கார்டிங் டைம் வந்து ஓடிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. இந்த மாதிரி ரவுண்டாக சுற்றுச்சுன்னா அது ப்ராசஸிங் ஆகிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். ஓகே, ப்ராசஸிங் ஆகிட்டு இருக்குது. ப்ராசஸிங் ஆன உடனே வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஃபைலை செலக்ட் பண்ணிவிட்டு, இதான் அந்த ஃபைலு, இந்த ஃபைலை செலக்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுக்குறீங்க. ஓப்பன் கொடுத்தோடனே அது வந்து ஃபைல் வந்து உங்களுக்கு இங்கே லோட் ஆகும். இதில் இருக்கக்கூடியது வந்து ஹோம் அப்படின்னு சொல்லியிருக்குல்ல, இந்த மூவி மேக்கரில் இதான் இது ஹோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா, இது ஹோமு. இது வந்து animation, visual effects, projects, view, edit அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை மெனு இருக்குது. இது ஹோம்ங்கிறது வந்து டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய இது என்ன லோட் ஆகுதோ அதை பற்றின இதெல்லாம் இங்கே இருக்கும். இந்த டைட்டிலுங்கிறது வந்து நம்ம போடக்கூடிய மூவிக்கு வந்து டைட்டில் நம்ம வச்சுக்கலாம். கேப்ஷன் அப்படிங்கிறது வந்து நம்ம மூவிக்கு கொடுக்கக்கூடிய கேப்ஷன் டெக்ஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். கிரெடிட்ஸ் அப்படிங்கிறது வந்து யார் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடியது. அதில் பார்த்தீங்கன்னா டேரக்டர் அப்படின்னு சொல்லி நம்ம டேரக்டராக போட்டுக்கலாம். ஸ்டார்டிங் யார், லொக்கேஷன் என்ன, சவுண்ட் ட்ராக், இத்தனையுமே மென்ஷன் பண்ணக்கூடியது வந்து இதில் ஆப்ஷனாக இருக்குது. ஸ்னாப்ஷாட் அப்படிங்கிறது வந்து நம்ம இதில் ஒர்க் பண்ணும்போது ஸ்னாப்ஷாட் எடுத்துக்கலாம், அந்த ஸ்னாப்ஷாட் போட்டுக்கிறது. ரெக்கார்டு நரேஷன் அப்படிங்கிறது ரெக்கார்டிங் பண்ணும்போது ஏதாவது இது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எடுத்துக்கிறது. வெப்கேம் வீடியோ மூலமாக நம்ம வந்து இதை வந்து ரெக்கார்ட் பண்ணலாம். அடுத்து வந்து ஆட் மியூசிக் அப்படின்னு இருக்கிறது வந்து இந்த மியூசிக்கை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான மியூசிக்கை வந்து இத்தனை ஆப்ஷனில் நீங்கள் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸுங்கிறது வந்து இந்த பிக்சரே சரியில்லை அப்படிங்கிற சமயத்தில் அந்த பிக்சர் எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா வேறு ஃபோட்டோஸ் வந்து போட்டுக்கலாம். கட்டுங்கிறது அழிக்க ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கட் பண்ணி கொண்டு போகிறது. மொத்தமாக இந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் வந்து பேஸ்ட் அப்படிங்கிறது வந்து திரும்ப ரீப்ளேஸ் பண்ணிக்கிறது. சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஸ்க்ரீன் போகிறதுக்கு, இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது இந்த மொத்தமாக இருக்கிறத காமிக்கிறது. மறுபடியும் இது கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிறத எடுத்துக்கிட்டோம்னா இதனோட எஃபெக்ட் வந்து ஒரு எஃபெக்ட் இருக்கும், அந்த எஃபெக்ட் வந்து இதில் வரும். Add music must has been added yet, do you want to add some music now அப்படின்னு இதை கிளிக் பண்ணும்போது மியூசிக் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இது ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணோம்னா டைட்டில் வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த டைட்டில் வந்து நீங்கள் என்ன வேணாலும் இங்கே வந்து போட்டுக்கலாம். ஏதாவது ஒரு டெக்ஸ்ட்டு வந்து டைப் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த டெக்ஸ்ட்டு வந்து இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வரும். வரும்போது இந்த மை மூவின்னு இருக்குதா, இப்போ வந்து this is my own song அப்படின்னு சொல்லி நான் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிட்டு இந்த பேக்ரவுண்டுக்கு பாருங்கள், இந்த பேக்ரவுண்டை கிளிக் பண்ணி இங்கே பேக்ரவுண்டுங்கிற கலர் இருக்கும், அந்த கலரில் போய் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரை நீங்கள் வச்சுக்கலாம்.
இப்போ நான் வந்து ப்ளூ கலர் செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் கலர் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஃபாண்ட்டுக்கு என்ன கலர் வேணும்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபாண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபாண்ட் இங்கே வந்து அப்பியர் ஆகும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்ட்டுக்கான கலர்ஸ் இங்கே இருக்கும். இப்போ ப்ளூ கலரில் ஒயிட்டுங்கும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ இது வந்து வச்சாச்சு. இப்போ இந்த இதில் இருக்கக்கூடிய மூவி எடிட் பண்ணுன்னா நீங்கள் அப்படியே வந்து இதை கிளிக் பண்ணிங்கன்னா நியூ ப்ராஜெக்ட்ங்கிறது புதுசாக இந்த மாதிரி ஒன்று ஓப்பன் பண்ணக்கூடியது. ஓப்பன் ப்ராஜெக்ட் ஏற்கனவே நம்ம இப்படி ஒர்க் பண்ணிவிட்டு சேவ் பண்ணி வைப்போம் பார்த்தீங்களா, அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு. சேவ் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது நீங்கள் என்ன சேவ் பண்ணியிருக்கீங்களோ, என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அதை சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு. சேவ் ப்ராஜெக்ட் ஆஸ் அப்படின்னா இதே ஃபைலை வந்து வேறு ஒரு நேமில் சேவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா சேவ் ப்ராஜெக்ட் ஆஸ் போட்டுக்கலாம். இந்த பப்ளிஷ் மூவி அப்படிங்கிறதுல தான் வந்து இதை வந்து டைரெக்டாக வந்து ஃபேஸ்புக்கில் போடுறோமா, யூடியூப்பில் போடுறோமா, மூணு ஃப்ளிக்கரில் போடுறோமா அப்படிங்கிறத பற்றிலாம் வரும். எப்படி வந்து பண்ண போகிறோம், எது மூலமாக பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி பப்ளிஷ் பண்ண போகிறீங்கன்னு. சேவ் மூவி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன ஃபார்மேட்லாம் சேவ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடியது எதுனா இந்த சேவ் மூவிங்கிறது தான். ஸோ சேவ் மூவியில் போய் நீங்கள் recording the for this project, slow slow please, recording for this project, audio only, for computer, for high definition display, for computer, burn DVD, for email, Android, iPhone large அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷனில் நீங்கள் எதில் வேணாலும் சேவ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் வந்து இதை ரெக்கார்டு ஃபார் this project அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து அப்படியே ரெக்கார்ட் ஆகும். என்ன மாதிரி ரெக்கார்ட் ஆகும்னா ஒரு MP4 ஃபைலாக ரெக்கார்ட் ஆகும். இப்போ ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குது. ப்ராசஸ் பண்ணி இந்த மாதிரி கேள்வி கேட்கும். கேள்வி கேட்டுட்டு MP4 ஃபைலாக நீங்கள் தேவைன்னா சேவ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இது தேவையில்லை, அதனால் நான் கேன்சல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து இப்போ பப்ளிஷ் மூவியில் வந்து என்ன பண்ணுறேன்னா நான் சேவ் மூவியில் சவுண்டை மட்டும் எடுக்கிறேன். ஏன்னா இந்த பிக்சர் வந்து எனக்கு குவாலிட்டியாக இல்லை, அதனால் அந்த பிக்சர் எடுக்கிறதுக்காக ஆடியோ ஒன்லி அப்படின்னு சொல்லி போடுறேன். ஆடியோ ஒன்லி அப்படின்னு போட்டு அது வந்து எங்கே வேணுமோ அந்த இடத்துல சேவ் பண்ணிக்கிறேன் நான். இப்போ 15/10/2016 தேதியில் இருந்ததில் நான் 16/10 தான் போட்டிருக்கனால அந்த இடத்துல போய் my own song அப்படின்னு சொல்லி நான் இங்கே வந்து இதை வந்து சேவ் பண்ணிக்கிறேன். ஃபைல் நேம் கொடுத்து. இது இந்த ஃபைல் நேம் வந்து நீங்கள் எந்த ஃபைல் நேம் வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ MP4Aன்னு இருக்குது. நான் வந்து என்னென்னா WMAன்னு வச்சுக்கிறேன். WMA அப்படின்னு சொல்லிட்டு வச்சு சேவ் பண்ணிக்கிறேன். சேவ்னு கொடுத்தோன்னே என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இது வந்து அப்படியே சேவிங் ப்ராசஸுக்கு போகும். என்ன சவுண்ட் இருக்கோ அந்த சவுண்டை மட்டும் எடுத்துகிட்டு போகும். ஸோ சேவிங் மூவி அப்படின்னு சொல்லிட்டு மூவி மேக்கரில் பார்த்தீங்களா 1%, 3%, 6% கம்ப்ளீட் ஆகிட்டு இருக்குல்ல, இந்த மாதிரி போயிட்டுருக்கும். இந்த சவுண்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து மேலே வந்து இதை வந்து ரொட்டேஷன் பண்ணக்கூடியது. நீங்கள் ஏதாவது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து தலையில் இருக்குதா திருப்பி வச்சுக்கலாம் நீங்கள். இது ஒன் பை ஒன்னாக மேலே இருந்து கொண்டு வரக்கூடியது. இது ஒரு சேவ் கீ, சேவ் கீ. இது வந்து அன்டூ ஆப்ஷன், இது ரீடூ ஆப்ஷன். அதாவது ஒரு தப்பாக பண்ணிட்டீங்கன்னா அன்டூ ரீடுன்னு கொடுக்கும் பார்த்தீங்களா, அது கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் அன்டூ ரீடுன்னு வரும். இது வந்து my movie maker அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய பேர். இது வீடியோ டூல்ஸு, இது டெக்ஸ்ட் டூல்ஸ்.
Video tools, text tools, net tools இருக்குது. டெக்ஸ்ட் டூல்ஸுங்கிறது நம்ம டெக்ஸ்ட் டைப் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய மாற்றங்களை பண்ணக்கூடியது. இப்போ வந்து சேவ் ஆயிடுச்சு ஃபைலு, சரிங்களா? இப்போ நான் ஏற்கனவே வந்து நம்ம இதை கிளிக் பண்ணோம் இல்லையா, அதனால் வந்து இந்த title, directed, starting, film demo, sound ட்ராக்கர்னு சொல்லிட்டு இந்த 5 ஸ்க்ரீன் வந்துருக்குது. இதில் நீங்கள் என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபைல் லொக்கேஷன், அவங்க என்ன சொல்கிறாங்க, ஃபைல் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்து அந்த ஃபைல் லொக்கேஷன் இந்த தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நீங்கள் ஓப்பன் ஃபோல்டர்னு கொடுத்தீங்கன்னா இந்த ஃபைல் லொக்கேஷன் எங்கே போய் சேவ் ஆயிருக்குதோ அங்கே போய் சேவ் ஆகும். இந்த பிளேன் கொடுத்தோம்னா ப்ளே ஆகும். க்ளோஸ்னு கொடுத்தீங்கன்னா அது அப்படியே வந்து க்ளோஸ் ஆயிரும் ஃபைலு. இப்போ நமக்கு தேவை வந்து ஓப்பன் க்ளோஸ்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் இப்போ நான் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். எனக்கு ஏன்னா நான் வந்து இப்போது இதை டெலிட் பண்ணிவிட்டு அந்த சவுண்டை வந்து இம்போர்ட் பண்ண போகிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு ஸ்டெப் அதை பார்ப்போம். ஸோ க்ளோஸ் பண்ணிட்டுக்கிறோம், க்ளோசிங் போயிட்டுருக்குது. இதை வந்து நான் உங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம் சவுண்ட் ரெக்கார்டர் அப்படிங்கிறது மூலமாக ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இப்போ ஃபைல் ஓப்பன் ஆயிடுச்சு. எங்கே இருக்குதோ அந்த ஃபைல் வந்து ஓப்பன் ஆயிருக்குது. ஓப்பன் ஆகி எந்த ஃபோல்டர் இருக்குது, 16/10/2016 அப்படிங்கிற ஃபோல்டர் இருக்குது. நம்ம இந்த ஃபோல்டர் தான் சேவ் பண்ணியிருந்தோம், அதே ஃபோல்டரில் அப்படியே இருக்குது. ஓகே, சவுண்ட் ட்ராக் வந்து லோடிங்னு அர்த்தம். Loading direct, okay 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 directed அப்படிங்கிறத வந்து இதை டெலிட் பண்ணிடுறேன். அடுத்ததை வந்து ரிமூவ் கொடுத்து காமிக்கிறேன். இந்த ரிமூவ் நீங்கள் கொடுத்தீங்கனாலும் ரிமூவ் ஆகும். இந்த செலக்ட் ஆல் அப்படின்னு ரொட்டேட் ரைட்னு இருக்குல்ல, இந்த டூ, இந்த ரொட்டேட் லெஃப்ட் ரொட்டேட் ரைட், இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதை வந்து ரொட்டேட் பண்ணுறது. இப்போ ரிமூவ் கொடுக்குறோம், ரிமூவ் ஆயிடுச்சு. அடுத்தது ரிமூவ் கொடுக்குறோம், கீழே ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போ சவுண்ட் ட்ராக்கர் அது ரிமூவ் கொடுக்குறோம், ரிமூவ் ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்து தெரிஞ்சு உங்களுக்கு. இப்போ நான் இதை என்ன பண்ணுறேன்னா, இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஆட் மியூசிக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆட் மியூசிக்கில் போய் ஆட் மியூசிக் இதை கிளிக் பண்ணிக்கிறேன். ஆட் மியூசிக் இதை கிளிக் பண்ண உடனேவும் அது வந்து எங்கே போகுது, டைரெக்டாக வந்து 15/10 அந்த ஃபோல்டருக்கு போகுது. இந்த ஃபோல்டருக்கு போகும்போது நான் 16/10ங்கிற ஃபோல்டரை வந்து கிளிக் பண்ணி நம்மளுடைய music sound, come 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 speed speed music sound இருக்குல்ல, அது வந்து my own song இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணி come on come on come on come on click பண்ணி ஓப்பன் ஓப்பன் அப்படின்னு கொடுத்த உடனே உங்களுக்கு என்ன ஆகுது, அப்படியே வந்து இங்கே கீழே இப்போ வந்து உங்களுக்கு ப்ளேஸ் ஆகும். ப்ளேஸ் ஆச்சுங்க க்ரீன் கலரில். இப்போ நமக்கு இந்த சவுண்டு தேவையில்லை. அதனால் என்ன பண்ணணும், இதை வந்து கிளிக் பண்ணிட்டு நல்லா அதை கிளிக் பண்ணி வச்சிங்களேன், இந்த மாதிரி வரும். டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா, டபுள் கிளிக் பண்ணோன்னா வீடியோ வேல்யூம் இருக்கும், அதாவது எடிட்டில் இருக்கும். அந்த எடிட்டில் போய் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் இதை வந்து ஆஃப் பண்ணிடுறீங்க. இப்போ நகர்த்தி ஃபுல்லாக நகர்த்தி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சவுண்டு வந்து ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா இந்த கீழே இருக்க சவுண்டு தான் ஓடிட்டுருக்கும். ஓகே, இப்போது இந்த இமேஜ் சைடுலன்னு சொல்லிட்டோம்ல, ஸோ இந்த பிக்சரை இன்சர்ட் பண்ண போகிறோம். பிக்சர் இன்சர்ட் பண்ணுறதுக்கு இங்கேயே ரைட் கிளிக் பண்ணி ஆட் வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ்ன்னு போடலாம். இல்லைன்னா இங்கே போய் பட்டனை கிளிக் பண்ணி ஆட் வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ்ன்னு போடலாம். நம்ம முதல்ல ரைட் கிளிக் பண்ணி ஆட் வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ்ன்னு கிளிக் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டரில் இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கணும். ஓகே, எந்த ஃபோல்டரில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோட்டோஸ், நமக்கு தேவையான ஃபோட்டோஸ் எந்த ஃபோல்டர் இருக்குன்னு பார்க்குறதுக்காக நான் யூடியூப் ஸ்பீச்சுக்கு டைரெக்டாக போயிடுறேன்.